To Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நான் நலமாக இருக்கேன். நீங்கள் நலமாக இருக்கீங்களா? உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஏதாவது ஒன்று செய்யணும். எனக்கு என்ன பிரச்சனைனா, நைட்டில் 1 மணிக்கு படுத்த அப்படின்னா 2-3 மணிக்கு பயங்கரமாக ஏன்னா வயிறு பசிக்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது நொறுக்கு தீனி தின்னணும் போல இருக்கும். சோறு சாப்பிட பிடிக்காது, சப்பாத்தி பார்த்து சாப்பிட பிடிக்கும், ஏதாவது சாப்பிடணும் பிடிக்கும். மிந்தி மாதிரி வீட்டில் எதுவுமே நாங்கள் ஸ்நாக்ஸ் வாங்குறதில்ல. ஏதாவது செஞ்சு வைப்பேன். இவர் வந்து ஸ்நாக்ஸ் இருந்தேன்னா ஸ்நாக்ஸே சாப்பிடுவார். சோறு அவ்வளோ சாப்பிட விரும்ப, சப்பாத்தி சோறு சாப்பிட விரும்ப மாட்டார். ஒன்றுமே இல்லை. நேற்று நைட்டில் எனக்கு பயங்கர 1 மணிக்கு பசிச்சுது. வீட்டில் ஒன்றுமே எடுத்து சாப்பிட்ற மாதிரி ஒன்றுமே இல்லை. பசிக்குது பசி என்ன செய்ய, ஒரு பிடி நிறையா பொரிகடலை அள்ளி சாப்பிட்டேன். பொரிகடலைன்னா பொட்டு, சிலவங்க பொட்டுக்கடலை சொல்லுவாங்க. அதனால் எதாவது ஒன்று செய்யலாம்னு நினைக்கிறேன். அதனால் வாங்க ஏதாவது ஒன்று செய்வோம். நான் எப்படி செய்கிறேன் என்ன செய்யறேன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக எனக்கு ஒரு லைக்கும் சப்போர்ட்டும் தாங்க. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் என்றால், ஒரு கிளாஸில் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இடியாப்ப மாவு. இதை வந்து நான் கடையில் வாங்கினது. வீட்டில் இருந்தாலும் ஓகே. ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இன்னொரு கிளாஸ் எடுத்துக்கலாம். நான் ஒன்றும் என்ன செய்ய போகிறேன் உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை பார்த்தீங்களா? பெரிய தப்பு பண்ணிட்டேன். இன்னும் நான் என்ன செய்ய போகிறேன் உங்கள்கிட்ட சொல்ல பார்த்தீங்களா? தட்டு வடை, வடை வடை இல்லை, தட்டு வடை. அதை நான் செய்யும் போது பார்த்துக்கோங்க. நாங்கள் வந்து தட்டைன்னு சொல்லுவோம், சிலவங்க வந்து தட்டு வடைன்னு சொல்கிறாங்க. 2 கிளாஸ் மாவு, பின்ன அதுக்கு வந்து ஒரு 4 ஸ்பூன் பொரிகடலை. பொரிகடலை பாருங்கள், நல்லா இப்படி மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக பண்ணி எடுத்தாச்சு. 2 கிளாஸு மாவுக்குன்னா 2 2 4 ஸ்பூன் பொரிகடலை நல்லா பவுடராக்கி எடுத்தாச்சு. அதுக்கு 4 காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சம் பூண்டு வந்து தொலி உரிக்காத பூண்டு, அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தொலி உரிச்சிட்டா வந்து அவ்வளோ டேஸ்ட் இருக்கா, தொலி நல்லா டேஸ்ட் இருக்கும். பின்ன 1 ஸ்பூன் ஜீரகம், பின்ன கொஞ்சமாக கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை போட்டு எல்லாம் நர குறை நரைக்கணும். ஃபைன் பேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், ஒன்றும் பாதியமாக அரைச்சாச்சு. இப்போ இந்த மாவில் போட்டு தட்டிடலாம். இது காரத்துக்கு வேறு எதுவும் நான் பெருசாக போடலை. இது தட்டியாச்சு. இனி கொஞ்சமாக காயம், காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா வரும். சும்மா ஒரு பிஞ்சளவு காயப்பொடி எடுத்திருக்கேன். பின்ன 1 ஸ்பூன் உப்பு. இப்போ நம்ம போட்ட மசாலா, இந்த காயப்பொடி, இந்த மாவில் எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த மசாலா வந்து எல்லா மாவுலையும் படணும். அப்போ தான் வந்து நமக்கு டேஸ்ட் வரியாக வரும். நல்லா கலந்தாச்சு.
இதில் வந்து பட்டர் ஊற்றி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நம்மள்ட்ட பட்டர் இல்லைனால சூடு பண்ணால் ஒரு கொஞ்சம் ஒரு அரை குழி கரண்டி எண்ணெய், சூடு பண்ண எண்ணெய், இது நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து கடலைப்பருப்பு 1 மணி நேரத்துக்கு நான் ஊற வச்சேன். நீங்கள் கடலைப்பருப்பு ஊற வைக்க மறந்துட்டாலும் நம்ம பொரிகடலை போட்டுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது 1 மணி நேரத்துக்கு ஊற வச்சது. இதை கொஞ்சம் இப்படி போட்டுக்கலாம். போட்டுட்டு நீ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி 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 நம்ம வந்து சப்பாத்தி மாவை விட சாஃப்டாக வரணும். ரொம்ப கட்டியாக இருந்தால் இப்படி வெடிச்சு வெடிச்சு போகும். சாஃப்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது அரிசி மாவு பார்த்திங்களா, நல்லா தண்ணி வந்து உறிஞ்சி இழுக்கும். அதனால் கொஞ்சம் வந்து இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம செய்கிற வரைக்கும் அந்த மாவு வந்து கரெக்ட் பக்குவத்தில் இருக்கும். நம்ம யாருக்குமே இப்போ வந்து நம்ம ட்ரையாக பிசைஞ்சிட்டா பின்ன வந்து ஒரு மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆகும். இப்போ மாவு பாருங்கள் கரெக்டு பதத்தில் இருக்குது. ஒரு இதெல்லாம் 5 நிமிஷம் இப்படி 5-10 நிமிஷம் ரெஸ்ட் பண்ண விட்டுறலாம். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நான் ஷீட் கட் பண்ணி எடுத்திருக்கேன் சின்னதாக. அதில் கொஞ்சோண்டு ஆயில் அப்ளை பண்ணிடலாம். இந்த பக்கமும் அப்ளை பண்ணிடணும். ரெண்டு பக்கமே சேம் அப்ளை பண்ணிட்டா நமக்கு வந்து கையால் தட்ட வேண்டாம். பிய்யும் பிய்யாது இதில் போட்டு எடுத்தால். இப்போ பாருங்கள், இந்த ஷேப்பில் எடுத்திருக்கேன். நல்லா ரவுண்டு பண்ணிக்கிட்டு இப்படி இதில் வச்சிடலாம். வச்சுட்டு கவர் இப்படி மூடிடலாம். மூடின பின்ன நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க இது மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு இப்படி சின்னதாக ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்படி ஒரே ஒரு அமுக்கு அமுக்கிட்டு இப்போ பாருங்கள், கவர் இப்படி ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணிட்டு இந்த பக்கம் கவர் எடுத்துகிட்டு இப்படி நம்ம கையில் இப்படி எடுத்தால் நம்ம தட்டை ரெடி. ரெடினா எண்ணெய்க்குள்ளே போட ரெடி. இப்போ நம்ம எண்ணெயே நல்லா ரெடியாக இருக்குது. இது அப்படி போட்டுடலாம். ஒரே ஷேப்பில் அழகாக வரும். கையால் தட்டினா பெருசு சின்னது வரும், அதனால தான். இப்போ பாருங்கள், இப்படி ஒயிட்டாக இருக்குல்ல, இப்படி எடுத்துடக்கூடாது. கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இப்போ நமக்கு வந்து வெந்துட்ட மாதிரி தெரியும். எடுத்து கொஞ்சம் பொறுத்து இன்னாவும் அப்படியே ஒரு மாதிரி வதங்கின மாதிரி ஆயிரும், சவுன் சவுன் ஆயிரும். கேஸை நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து கோல்டன் கலராக எடுத்துக்கலாம். உங்களுக்கு கேமராவில் எந்த கலராக தெரியுதுன்னு தெரில. இது நல்லா கோல்டன் கலர் ஆகிட்டு இப்படி போடும்போது இப்படி சவுண்டு வரணும், சரிங்களா? இப்படி போட்டு எடுத்துக்கலாம். ஒன்று சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டு எடுத்தாச்சு, ஒன்று போட்டுடலாம். இது வந்து சீக்கிரம் டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும், ரொம்ப டைம் எடுக்காது. ஆனால் 2 பேர் தான், ஒருத்தர் போடவும் ஒருத்தர் தட்டவும் கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம தட்டை வடை ரெடி, தட்டை ரெடி. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உடச்சி காட்டுறேன், எவ்வளோ க்ரன்ச்சியாக வந்திருக்கு பாருங்கள்.